சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம். உந்தன் வாழ்க்கை யாரோடு, உலகை வெல்லு வேரோடு, தீயை உண்டு நீராடு, திரும்ப திரும்ப போராடு, காணும் சொர்க்கம் வானில் இல்லை உன் கையில் உள்ளது. இதை உண்மை என்று உணர்ந்து கொண்டால் உலகம் உந்தன் பக்கம். இதை உணர்ந்து கொள்ளும் அறிவை இழந்தால் உனக்கும் எனக்கும் வெட்கம். மூன்று வேளை உழைத்து தின்றால் 30 நாளும் சொர்க்கம். வட்டி கட்டும் வாழ்க்கை மாறி வசதி வந்தால் சொர்க்கம். புருஷன் மனைவி வாழ்க்கை புரிந்து வாழ்ந்தால் சொர்க்கம். பிறந்த குழந்தைக்கெல்லாம் தாயின் பாலே சொர்க்கம். கங்கை காவிரி இணைந்தால், கங்கை காவிரி இணைந்தால் தமிழ்நாடே சொர்க்கம். சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
காஞ்சனா, அம்மா என்ன ஆனாங்கன்னு தெரியலம்மா.
அவங்களுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. இந்த 3 பேர் மட்டும் இல்ல, எத்தனை பேர் வந்தாலும் அவங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. என் அம்மாவை ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி, அப்போ இப்ப முடியாதா? என்ன சார் விளையாடுறீங்களா? சர்வீஸ் மட்டும் ஒழுங்கா நடக்கணும்னு எதிர்பார்க்கறீங்களே, அந்த மாதிரி பேமெண்ட் ஒழுங்கா வரணும். எப்ப கேட்டாலும் இந்த மாதிரி ஷோ, எப்ப கேட்டாலும் இதே சொல்லிட்டு இருக்கீங்க.
பெரிய இவ்வளோ.
இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், நாளன்னைக்கு தரேன்னு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இல்ல எனக்கு புரியல. இங்க பாருங்க, இதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். ஒழுங்கா ஈவினிங்குள்ள பணத்தை கொண்டு வந்து கட்டிடுங்க, இல்லைன்னா ரொம்ப தப்பாயிடும். ஓகே?
ஏய், சஸ்பெண்ட்ல இருக்கிற என்ன எதுக்கு உன்னை வந்து பார்க்க சொன்னேன்?
ஏய், போன்ல பேசிட்டு இருக்கல, குறுக்க பேசுறது அநாகரிகம்னு தெரியாது?
நான் நாகரீகமா தான் இருக்கேன். முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு.
உங்களை நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. உங்களை மாதிரி நல்லவங்களை பார்க்கலன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதான் வர சொன்னேன்.
நீ என்ன விசாரணை கமிஷனா பொசுக்கு பொசுக்குன்னு கூப்பிட்டு வந்து கேள்வி கேட்கிற?
நேத்து எங்க போயிருந்தீங்கன்னு கேட்டேன்.
நேத்து பௌர்ணமி ஆச்சே, திருவாலாங்காடு போனா ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க, அதுதான் போயிருந்தேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப விசேஷமா இருந்தது. ஆமா, உனக்கு ஏதாவது செய்தி வந்துச்சா?
வந்துச்சு. 3 வெறி நாய்ங்க எங்க அம்மாவை கடிச்சு கொதற பார்த்ததா செய்தி வந்துச்சு.
ஏங்கன்னு சூடா இருக்க? ஓ அம்மாக்கு வச்ச நெருப்பு உன்ன சுட்டுருச்சா?
மறந்து கூட அண்ணன் தம்பிங்க 3 பேரும் மனுஷனா இருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
கரெக்டா சொன்னேன். உன்னையும் அம்மாவையும் பொறுத்த வரைக்கும் நாங்க மனுஷங்களாவே இருக்க மாட்டோம். ஆமா, அடிக்கடி சொல்லுவியே, என் அம்மாவை காப்பாத்த சக்தி வரும் சக்தி வரும்னு. ஒரு சக்தியும் வரல, சாட்சியும் வரல. போய் தேடி பாரு. உன் அம்மா இருந்தா குத்துயிரும் கொலை உயிருமா கிடப்பா. இல்ல எலும்பு எலும்பு கிடக்கு, எடுத்துட்டு வந்து பாலை ஊத்து.
முட்டாள், எங்க அம்மாவை கொல்ல உன்னால முடியாதுடா. எங்க அம்மாவை காப்பாத்த சக்தி வரலங்கிறியே, எங்க அம்மாவே ஒரு மிகப்பெரிய சக்தி. அதை நிரூபிக்கிறதுக்கு வேற எந்த சாட்சியும் வேண்டாம். இந்த காஞ்சனா போதும்.
என்னடி சக்தி இருக்குது சாட்சி இருக்குதுங்கிற? அப்படி சக்தி இருந்திருந்தா எதுக்குடி என் காலை புடிச்சு உயிர் பிச்சை கேட்கணும்? பொய்ன்னு காத்துல பறக்க வேண்டியதானே. ஓ அம்மா என்ன சித்து வேலைக்காரியா?
மிருகங்க மிருகங்க, நீங்களே என்ன கொடுமை பண்ணாலும் எங்க அம்மா உங்களெல்லாம் பிள்ளையத்த நினைக்கிறாங்க. அந்த அன்பு தெய்வத்துக்கு நீங்க செஞ்ச அநியாயங்களெல்லாம் பொறுத்து பொறுத்து பழகிடுச்சு. நானா இருந்தா என்ன தெரியுமா செஞ்சிருப்பேன்? உங்களெல்லாம் போலீஸ்ல சொல்லி ரோட்ல நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு உள்ள தள்ளி கம்பி என்ன வச்சிருப்பேன். உங்களை அப்படியே பஸ்பமாக்கி பறக்க விட்டுருப்பேன். ஏன் தெரியுமா செய்யல? உங்களால உங்க குடும்ப தெருவுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான். ஏய், எங்க அம்மா இந்த பூமி தாய் மாதிரி. அதனாலதான் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க செஞ்ச கொடுமைகளெல்லாம் அவங்க பொறுத்துட்டு இருக்காங்க. இது சாதாரண மனுஷங்க செய்யக்கூடிய காரியமா? ஏ உங்க அம்மா இதை செய்வாங்களா? அதான்டா அதான்டா எங்க அம்மா நாய்ங்களா.
மணி,
என்னடி காஞ்சனா, வெடிகாலையில ஆபீஸ் கிளம்பிட்டியா?
அது நான் கொஞ்சம் அவசரமா வெளியில கிளம்பிட்டு இருக்கேன். பாப்பாவும் தம்பியும் தூங்கிட்டு இருக்காங்க, எழுந்தா பாத்துக்கோங்க.
என்ன வேலையா?
நான் சொன்னேன் இல்ல, பத்திர விஷயம்.
அதுக்கு இவ்வளவு காலம்பரை யாரா போவாளா?
தம்பி வீட்டுல இருக்கான், பத்திரத்தை பார்த்தானா பிரச்சனை பெருசாயிடும். நான் வேற இடத்துல கொடுத்துட்டு வந்துடுறேன்.
விவகாரமான இடத்துல போய் கொடுத்துறாத.
இல்ல மணி, எங்க கம்பெனி ஆடிட்டர் ஸ்ரீதர் இல்ல, பத்திரத்தை அவர்கிட்ட தான் கொடுக்க போறேன். பத்திரம் ரமேஷ் கண்ணில் பட்டுது, பிரச்சனை பெருசாயிடும்.
பத்திரமா போயிட்டு பத்திரமா வா.
அவன் முழிக்கிறதுக்குள்ள வந்துடுறேன்.
ஆ சரி போ.
மணி, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது மணி.
என் உயிரே போனாலும் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீ பத்திரத்தை கொடுத்துட்டு சீக்கிரம் வா.
Thank you.
ஆ.
எதுக்காக இந்த நேரத்தில் பத்திரத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க? ஒருவேளை அண்ணன் சொன்ன மாதிரி அப்பா வாங்கின சொத்து பத்திரமா இருக்குமோ?
நம்ம அப்பா வாங்கின சொத்தோட பத்திரம் அவகிட்ட இருக்குடா, அதுக்காகத்தான் உன்னை ஜாமீன்ல எடுத்திருக்கா.
பத்திரம் ரமேஷ் கண்ணில் பட்டுது, பிரச்சனை பெருசாயிடும். எங்க கம்பெனி ஆடிட்டர் ஸ்ரீதர் இல்ல, பத்திரத்தை அவர்கிட்ட தான் கொடுக்க போறேன். பத்திரம் ரமேஷ் கண்ணில் பட்டுது, பிரச்சனை பெருசாயிடும். சார், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
நல்லா ஞாபகம் இருக்கு. நான் ரொம்ப கவனமா பார்த்துக்குவேன். நீங்க கவலையை விடுங்க. இந்த பத்திரத்தை பத்தி தானே சொல்றீங்க?
இல்ல இல்ல, நான் அதுக்கு சொல்லல. அது நீங்க கவனமா தான் இருப்பீங்க, அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு இருக்கு. இது வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது, அதான்.
புரியுதுங்க மேடம். இந்த பத்திரத்தை பத்தி உங்க அண்ணன் தம்பிக்கிட்ட கூட சொல்ல மாட்டேன், முக்கியமா ராஜாவுக்கும். போதுமா?
ஐயோ, thank you thank you sir. என் வீட்டில் சரியான பாதுகாப்பு கிடையாது. எந்த நிமிஷம் யாரால ஆபத்து வரும்னு சொல்ல முடியாது. அதனால தான் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு மேடம். அதனால தான் இந்த இடம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அப்படியே சொல்றீங்க?
சும்மா பெருமைக்கு சொல்ல மேடம், இது ஒரு கோல்டு ஃபீல்டு மாதிரி. இன்னும் கொஞ்ச நாள்ல இதோட மதிப்பு எங்கேயோ போயிடும்.
லேண்டோட மதிப்பெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். நீங்களே சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு
மேடம். உண்மையை சொல்லணும்னா புதையல் கிடைச்ச மாதிரி இந்த சொத்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ப்ரமோட்டர்ஸ் கண்ணில் மட்டும் பட்டுட்டா உங்க காலில் விழுந்து கும்பிட்டு காசை கொடுப்பான். அவ்வளோ ஒர்த்ஃபுல் பிளேஸ்.
சார். நான் சொன்ன மாதிரி
கவலையை விடுங்க. அதான் நேற்றுக்கு ஃபோனில் சொல்லிட்டீங்கல்ல, அதே மாதிரி செஞ்சிடுறேன்.
thank you very much sir.
It's my duty madam.
Okay sir, தம்பியும் குழந்தையும் எழுந்திருக்கிறதுக்குள்ள நான் வீட்டுக்கு போகணும். நான் வரேன்.
வாங்க மேடம்.
ஓகே.
அப்பா, என்னை எல்லாருமே இப்படி ஏமாத்துறாங்களேப்பா. யாரையுமே நம்ப முடியலையே. என்னை அனாதையாக விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா.
Ramesh, Ramesh, good morning. Coffee சாப்பிடு. ஏய் குடிச்சிடுறா, ஆறிடும்.
காலையில் வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்களாக்கா?
இல்லையே, ஏன் கேக்குற?
இல்லை, அரை தூக்கத்தில் இருந்தேன், அதான் யாரோ நடந்த மாதிரி இருந்தது.
கனவு ஏதாவது கண்டியா? இல்ல, விடி காலையில கனவு கண்டா அது அப்படியே நடந்த மாதிரி இருக்கும்.
இல்லை, கனவு மாதிரி தெரியல.
நானே இன்னைக்கு அசந்து தூங்கிட்டேன். பட்டுன்னு முழிச்சு பார்த்தா பொழுது விடிஞ்சிருச்சு. பாரேன், சம்மர் டேஸ்ல டைம் போறதே தெரியல. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சேன். அப்புறம் அவசர அவசரமா எந்திரிச்சு பாலை காய்ச்சி காஃபி போட்டு கொண்டு வரேன்.
எனக்கு தான் பிரம்மன் நினைக்கிறேன். சில விஷயத்தில் எது உண்மை எது பிரம்மன்னு என்னாலே கண்டுபிடிக்க முடியல.
சரிடா, பாப்பா எந்திரிச்சிட்டானா அப்புறம் வேலையை கவனிக்கத்தான் நேரம் சரியா இருக்கும். ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடும். அவ எந்திரிக்கிறதுக்குள்ள சமையல் வேலையை முடிச்சிடுறேன். காஃபி சாப்பிட்றா, ஆறிடும்.
அக்கா, எவ்வளோ அழகாக நீ போய் சொல்கிற. அண்ணனும் அம்மாவும் சொன்ன மாதிரியே நீ மோசக்காரியாக துரோகியாக இருக்கியக்கா.
ஏ ரமேஷ், அதான் புரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்துட்டியல்ல, அப்புறம் எதுக்கு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்க? என் தம்பி எப்பவுமே தலை நிமிர்ந்து தான் நிக்கணும். என்ன ஜெயந்தி, போய் தம்பிக்கு ஒரு ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு எடுத்துட்டு பழம் பிஸ்கட் எல்லாம் எடுத்துட்டு வா.
கேட்டேங்க, வேண்டான்னு சொல்லிட்டாரு.
அவனை கேட்டா வேண்டான்னு தான் சொல்லுவான். போ, போய் காஃபி எடுத்துட்டு வா.
இப்படி ஒட்டு வரவு இல்லாம இருக்கிறதுனால தான் இவன் அந்த காஞ்சனா வீடு தேடி போறான். நீ போய் எடுத்துட்டு வா.
அண்ணே, அம்மாவே உங்களையும் புரிஞ்சிக்காம நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
அது உன் தப்பு இல்லடா. உன்ன மாதிரி வயசு பசங்களுக்கு கூட பிறந்தவங்களை விட மற்றவங்க தான் நல்லவங்களா தெரிவாங்க. இப்பவாவது புரிஞ்சிருப்பியே, சிரிக்க சிரிக்க பேசுறவங்க சீரழிய வச்சிருவாங்கன்னு.
புரிஞ்சுக்கிட்டேண்ணே. இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாரையும் நம்பக்கூடாதுன்னு இப்போ தானே புரிஞ்சுக்கிட்டேன்.
பாசம்னு சொல்லி ஊட்டி ஊட்டி வளர்த்தாலே இப்பவாவது அது பொய்ன்னு தெரிஞ்சிட்டியல.
அம்மா சொன்னது நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைன்னு இப்போ தானே எனக்கு புரியுது.
நல்லா யோசிச்சு பார். அப்பாட்ட நாங்க எதுக்கு சண்டை போட்டோம்? நம்மளை எல்லாம் விட்டுட்டு பத்திரத்தை அவகிட்ட கொண்டு போய் கொடுத்தான்னு தானே சண்டை போட்டோம்.
நியாயப்படி ஏன் பிள்ளைங்க நீங்க தானே அந்த சொத்தை அனுபவிக்கணும். எங்கிருந்தோ வந்த ஓடுகாலிங்க அந்த சொத்தை அனுபவிக்கிறதுல என்ன நியாயம்?
ஆமாண்டா தம்பி, அந்த பத்திரத்தை அவ எங்க கொண்டு போய் கொடுத்து வச்சிருக்கா?
ஆடிட்டர் ஸ்ரீதர்கிட்ட கொடுக்கும்போது பார்த்தேன்.
ஓஹோ, அவனா? அவனுக்கு எனக்கு ஏற்கனவே பழைய பாக்கி இருக்கு. இத்தோட அதையும் சேர்த்து தீர்த்துக்கிறேன்.
இவ்வளவு கஷ்டத்திலையும் சந்தோஷம் என்னன்னா, ஒன்னு அவ முழுசா முழுங்காம விட்டாளே, அதான்ப்பா.
இன்னொரு பயங்கரமான விஷயம் சொல்றேன் கேட்டுக்க. அந்த காஞ்சனா உன்னை எதுக்கு தெரியுமா வெளியே கொண்டு வந்திருக்கா? பத்திர மேட்டரை முடிச்சுட்டு உன்னை தீர்த்து கட்டுறதுக்காகத்தான். ஏய், அவளை பத்தி உனக்கு தெரியாதுடா. அவ எது செஞ்சாலும் ரகசியமா தான் செய்வா. அவ என்ன செய்யறா ஏது செய்யறான்னு உனக்கு புரியாது. அவ ஒரு சூனியக்காரி. நாங்க எல்லாரும் உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கோம். நீ என்னடானா அக்கா லொக்கான்னு அவ பின்னாடி போயிட்டு இருக்க. ஆண்டவன் முனித்துல எப்படியோ நீ வீடு வந்து சேர்ந்துட்ட. சரி, மேற்கொண்டு என்ன பண்ணலான் இருக்க?
இனிமேலாவது நாங்க சொல்றதை நீ கேளுப்பா.
டேய் தம்பி, நாங்க எது செஞ்சாலும் உன் நல்லதுக்காக தாண்டா செய்வோம்.
எனக்கு இந்த ஊரில் இருக்க பிடிக்கல. அதான் என் ஜாமீன் கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடலான்னு இருக்கேன்.
மறுபடியும் ஜெயிலுக்கா? வேண்டாப்பா, வேண்டாம். நீ என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது. நான் உன்னை போக விட மாட்டேன்.
அம்மா, கொஞ்சம் அமைதியாரு. மனசு கஷ்டமா தான் இருக்கு. தம்பி கொஞ்ச நாள் ஜெயிலில் இருக்கிறது தான் எனக்கு நல்லதா படுது.
ராஜா, என்னடா சொல்ற?
இல்லம்மா, தம்பி இங்க இருந்தா அவன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. நானே சொல்லலான்னு தான் இருந்தேன். ஆனா இதை சொல்ல எனக்கு வார்த்தை வரல. கொஞ்ச நாள் போறதுக்குமா, அப்புறம் நாங்களே எப்பாடுபட்டாவது தம்பி வெளியே கொண்டு வந்துடுறோம். அம்மா, தம்பிய நானே கூட்டிட்டு போய் வேலூர் வரைக்கும் விட்டுட்டு வந்துடுறேன். புள்ளைய தனியாக அனுப்புறதுக்கு பாதுகாப்பு இல்லைம்மா. அந்த காஞ்சனா புள்ளை ஏதாவது பண்ணிட்டா நாம் என்ன செய்ய முடியும்? ஜெயந்தி, ஜெயந்தி, இன்னுமா காபி போடுற?
ஆ,
நேரங்காலம் புரியாம. நானும் தம்பி வெளியே போகணும், சீக்கிரம் வா.
என்னடி காஞ்சனா, ஏன் இப்படி கவலையா நின்னுட்டு இருக்க? நான் ஏன் கவலையை உன்னாண்ட சொல்லான்னு வந்தா எனக்கு முன்னாடி வாசப்படல கவலையா நின்னுட்டு இருக்க. என்ன விஷயம்?
முதல்ல உங்களுக்கு என்ன கவலைன்னு சொல்லுங்க.
அதுவும் உன்னை பத்தி தான். நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ சொல்லு, என்ன நடந்தது?
மறுபடியும் ரமேஷை காணோம் மன்னி. நான் ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே புள்ள அக்கான்னு சிரிச்சிட்டு ஓடி வருவான். நான் கிச்சன்ல வேலையா இருந்தாலும் என்னையே சுத்தி சுத்தி வந்து சதா ஏதாவது பேசிட்டே இருப்பான். இப்ப எங்க போனா என்னன்னே புரியல. பார்க்லயும் போய் தேடி பார்த்துட்டேன். ரொம்ப குழப்பமா இருக்கு மன்னி. அண்ணன் வீட்டுக்கு போலான்னா மனசு இடம் கொடுக்கல.
நீ அங்க போனாலும் அவனை பார்க்க முடியாது.
மன்னி,
நீ நினைச்சது சரிதான். இத்தனை நாள் நீ அவனை யார்கிட்டேருந்து பாதுகாத்து வச்சியோ, நீ யாரை பார்க்க கூடாதுன்னு அவனை ஊட்டி ஊட்டி வளர்த்தியோ, அங்க போயிட்டான்.
என்ன சொல்றீங்க?
நீ அம்மாவை போய் பார்த்துட்டு வான்னு சொன்னப்ப கூட போக மாட்டேன்னு சொன்னவன் இப்ப போயிட்டான்.
இருக்காது மன்னி, நான் நம்ப மாட்டேன். அவன் ஏன் தம்பி, அப்படியெல்லாம் செய்ய மாட்டான். அவனால என்னை பார்க்காம இருக்கவே முடியாது.
எதையும் கண்ணால பாக்குற வரைக்கும் நானும் அப்படிதான் நினைச்சுட்டு இருந்தேன்.
நீங்க அவனை பாத்தீங்களா?
ஆமா, இன்னைக்கு பிரதோஷமோன்னு நானும் வாணியும் கோயிலுக்கு போயின்னு இருந்தோம். உன் தம்பி ரமேஷும் ராஜாவும் பேசின்னு இருந்ததை பார்த்தேன். கொஞ்சம் வண்டியை நிறுத்துப்பா. வேலூர் பஸ்ஸு, இதுல எதுக்கு இவங்க ஏறுறாங்க? அவ ரெண்டு பேரும் வேலூர் பஸ்ல ஏறத பார்த்தேன். வேலூர் போறான்னு நினைக்கிறேன். அதை பார்த்ததுல இருந்து எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. வேலை எப்ப முடியும், விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு ஓடி வந்தா நீ விஷயமே புரிஞ்சிக்காம தம்பியை காணும்னு புலம்பின்னு இருக்க. கோழி தான் குஞ்சுங்களை ரெக்கைக்குள்ள பொத்தி வச்சு காப்பாத்தின மாதிரி வச்சிருந்தியே, கடைசியில பாத்தியா அது கழுகிட்ட போய் மாட்டின்றது.
எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு உறவையும் பிரிச்சுட்டாங்களே மணி. நான் எப்படி இந்த ரெண்டு குடும்பங்களையும் ஒன்னா சேர்ப்பேன்? அவ எப்படி மணி என்ன விட்டுட்டு போயிட்டா?
ஏண்டி அழற? நோக்கு அம்மாவா அப்பாவா அண்ணனா அக்காவா நான் இருக்கேன்டி, கவலைப்படாத. வா வா, அழ அழ அழாதம்மா, வா வா.
மணி.